ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பொதுவாக சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருப்பது அப்படின்றது நமக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுத்தரும். அதிலும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் அப்படின்றது மிகவும் அற்புதமான ஒரு விரதம். புரட்டாசி விரதம் இருக்கிறவங்க அந்த வருஷம் முழுவதுமே குறைவில்லாத செல்வத்தை பெற்று அது கூடயே பார்த்தீங்கன்னா 16 பேர்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள் அப்படின்றது நம்பிக்கை. முழு பக்தியோடையும் மன தூய்மையுடையும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து பெருமாளுக்கு வேண்டுதல் வைக்கிறது அப்படின்றது மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது. இதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல முறையா கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய சிலருக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை முறையா பின்பற்றுவதில் பார்த்தீங்கன்னா சில தயக்கங்கள் வந்துட்டு இருக்கு. இறைவனுக்காக செய்யப்படும் விஷயத்துல நாம எந்த தயக்கமுமே காட்டக்கூடாது. முழுமையான ஈடுபாட்டோடு செய்யறது தான் நமக்கு முழு பலனையும் தரும். அதனால புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை உண்மையில முறையா எப்படி மேற்கொள்வது அதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை எம்பெருமானாம் நாராயணனை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவை நாசையில கூட நுகராம முழுமையா விரதம் மேற்கொள்ளணும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு தழுகை போடணும். முதலாவது சனிக்கிழமையில இதை செய்வது அப்படின்றது மிகவுமே சிறப்பு. ஆனா அதை முறையா செய்யணும் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். சனிக்கிழமை காலையில எழுந்து வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்து பெண்கள் தலைக்கு குளித்து முடித்து பூஜை சாமான்களை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தளிகை போடுறதுக்கு நாம ஒரு செம்பை சுத்தம் செய்து தயார் செஞ்சு வச்சுக்கணும். அதற்கு நாமமிட்டு துளசி மாலை சுத்தி வச்சுக்கணும். இந்த சொம்பை தான் வீடு வீடா போய் தளிகை கேட்கறதுக்கு கொண்டு செல்லணும். இந்த சொம்பை எடுத்துட்டு போயிட்டு தான் மற்றவர்கள்கிட்ட அரிசி அல்லது காணிக்கை கேட்கணும். இப்படி செய்யறதுனால நம்முடைய அகந்தை அழியும் அப்படின்றது ஐதீகம். இதை இந்த விரதத்தின் போது மிக முக்கியமா கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கொண்டு வரக்கூடிய அரிசி பணத்தை வச்சுதான் நாம பூஜை பண்ணணும். நைவேத்தியங்கள் படைக்கிறதுக்கு இந்த அரிசியை சேர்த்து தான் நாம பயன்படுத்தணும். நைவேத்தியமா வாழை இலையில புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் இது முக்கியமா இடம்பெற்றிருப்பது அவசியம். ஒரு சிலர் சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் அப்படின்னு படையல் போடுவாங்க. இந்த படையல் அப்படின்றது அவரவர் குல வழக்கப்படி செய்யணும்.
முதல்ல தளிகை போடக்கூடிய அந்த இடத்துல தரையில வந்து மாக்கோலம் வந்து போட்டுக்கணும். நைவேத்தியம் வந்து படைத்து பெருமாளுக்கு வடைமாலை வந்து சாற்றணும். தளிகை போடக்கூடிய அந்த சாதங்களை பெருமாளோட முகம் போல நாம வந்து படைக்கணும். அப்படி படைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெருமாளை வந்து குடிக்கொண்டிருப்பதாக வந்து ஐதீகம் வந்து சொல்லப்படுது. இந்த வடைமாலை வந்து பார்த்தீங்கன்னா 9, 11 அப்படின்ற ஒற்றைப்படையில பார்த்து நாம வந்து கட்டிக்கணும். ஒரு சொம்பு எடுத்து அதை வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த செம்பில் வந்து நாமம் போட்டு பச்சரிசி சில்லறை நாணயங்களை நிரப்பி வச்சுக்கிறேங்க. அதற்கு துளசி மாலை வந்து சுற்றி வச்சுக்கணும். பூஜையில் வந்து இப்போ நாம் வைக்கிறதுக்கு துளசி தீர்த்தம் வந்து தனியாக வந்து தயார் பண்ணணும். அதை வந்து பஞ்ச பாத்திரத்தில் வந்து தயார் பண்ணுங்க. அந்த தீர்த்த பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் துளசி வந்து தீர்த்துக்கிறங்க. ஒரு தாம்பூலத்தில் மங்கள பொருள்களான வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இது அனைத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. அதற்கப்புறம் நாம் முக்கியமாக ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாவிளக்கு. 2 மாவிளக்குகளை வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறோங்க. புரட்டாசி சனிக்கிழமை பூஜையில் மாவிளக்கு ஏற்றுவது அப்படின்றது நமக்கு மிகவும் விசேஷமான பலன்களை வந்து கொடுக்கும். அடுத்ததாக வந்து திருப்பதி வந்து போகிறதுக்காக வந்து சேர்க்கப்படக்கூடிய அந்த உண்டியல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை வந்து சுற்றி பக்கத்தில் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. நீங்கள் தளிகைக்காக கேட்டு வாங்கி வந்த பணத்தை இந்த உண்டியலில் வந்து போடணும். எல்லாமே தயார் செய்து முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் வந்து உடைத்து தேங்காய் தண்ணீர் எடுத்து தனியாக வந்து வச்சுக்கணும். தாயார் பெருமாள் இருக்கிற அந்த படத்துக்கு 2 புறமாகவும் அந்த உடைத்த தேங்காயை வந்து வைத்து 2 புறமும் வந்து பார்த்தீங்கன்னா 2 குத்து விளக்கை வந்து 5 முக குத்து விளக்கை வந்து ஏற்றி வைத்திடுங்க. அதற்கப்புறமா நம்ம தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மாவிளக்கிலும் விளக்கேற்றி தூப தீபம் எல்லாம் வந்து காண்பித்து சாம்பிராணி போட்டு கற்பூர ஆரத்தி படையல் முழுவதுமா சுற்றி வந்து எடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை சத்தமாக வந்து சொல்லி பெருமாளை வந்து வழிபாடு வந்து செய்யணும். இந்த விரதத்தை வந்து முடிக்கிற வரைக்கும் பச்சை தண்ணீர் கூட குடிக்காம இருக்கிறது மிகவும் வந்து முக்கியம். பொதுவாக சனிக்கிழமையில வந்து மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் வந்து இருக்கிறதுனால மதியம் 1:30 மணிக்கு முன்னதாகவே இந்த பூஜையை வந்து நாம வந்து முடிச்சுக்கணும். அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் படைத்து இருக்கக்கூடிய அத்தனை பொருளையும் ஒன்னா கலந்து ஒரு சின்ன வாழை இலையில காக்கைக்கு கொண்டு போய் இந்த உணவு வந்து வைக்கணும். காக்கை அந்த உணவை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்னா அமர்ந்து விரதத்தை முடித்து உணவருந்த வேண்டும். இதுதான் முறையான வழிபாடு. குறிப்பா இந்த நாளில் அன்னதானம் செய்வது அப்படின்றது மிக மிக விசேஷமான பலனை கொடுக்கக்கூடியது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த தினத்துல அன்னதானம் வந்து கொடுங்க. அதே மாதிரி வீட்டிற்கு அழைத்தும் நாம சாப்பாடு வந்து கொடுக்கலாம். பக்கத்து வீட்டு கூட நைவேத்தியத்தை வந்து பகிர்ந்து கொள்ளலாம். இதுதான் சனிக்கிழமை விரதத்தை முழுமையா கடைபிடிக்க வேண்டிய முறை. இந்த முறையில நாம விரதம் வந்து மேற்கொள்ளும் போது பெருமாளுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது நமக்கு முழுமையா வந்து கிடைக்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை விரதத்தை வந்து நீங்க வந்து கடைபிடித்து பாருங்க. கட்டாயம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய அத்துணை விதமான பலன்களையும் நலன்களையும் அந்த பெருமாள் உங்களுக்கு வழங்குவார் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பலனடையட்டும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.